திமுகவில் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் சமீபத்தில் சனாதானத்தை பற்றி அவதூறாக பேசியதன் காரணமாக பாட்னா நீதிமன்றத்திலிருந்து அமைச்சர் உதயநிதி அவர்களை நேரில் ஆஜராக சம்மனானது கொடுக்கப்பட்டுள்ளது. ஜனவரி பதினாறாம் தேதி காலையில் ஒம்பது மணிக்கு இந்த ஒரு தகவலானது வெளியே இருக்கு. அதாவது நேற்று காலையில் தான் பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு பொங்கல் பரிசாக பாட்னா நீதிமன்றத்திலிருந்து சம்மனானதை கொடுத்துருக்காங்க, நேரில் வந்து ஆஜராக சொல்லி. அமைச்சர் உதயநிதி அவர்கள் சனாதானத்தை பற்றி பேசியதற்கு என்ன கால அத்தியாவசியம் தேவைப்பட்டது என கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசியிருக்காரா, அல்லது இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் அமைச்சர் உதயநிதி அவர்களை பற்றி பேசணும், நம்மளுடைய பேரை வந்து தெரிஞ்சுக்கணும், நம்ம யார், நம்மளுடைய திமுக நம்மளுடைய பதவி என்ன அப்படின்ற மாதிரி விளம்பர நோக்கத்திற்காக அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசியிருக்காரா, எதற்காக சனாதானத்தை பற்றி அவதூறாக பேசணும் அப்படின்ற கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒருவேளை நேரில் வந்து ஆஜராகலை அப்படின்னா தன்னுடைய அமைச்சர் பதவியை இழக்கும் அளவிற்கு தீர்ப்பானது வெளியாகும் அப்படின்ற மாதிரி பாட்னா நீதிமன்றம் அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு இறுதி எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அமைச்சர் உதயநிதி அவர்கள் இதுவரை இரண்டு முறைக்கு மேலே நேரில் வந்து ஆஜராக பாட்னா நீதிமன்றத்தில் இருந்து உத்தரவானது வெளியே இருக்கு. ஆனால் ஒரு முறை கூட அமைச்சர் உதயநிதி அவர்கள் நேரில் வந்து ஆஜராகலை அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டு முறையுமே திமுகவில் உள்ள வழக்கறிஞர் மட்டும்தான் நேரில் போய் ஆஜரானதாக சொல்லப்படுது. அமைச்சர் உதயநிதி அவர்கள் சனாதானத்தை பற்றி அவதூறாக எதுவும் பேசலை. அமைச்சர் உதயநிதி அவர்கள் அவர் பேசியிருந்த அந்த வீடியோவை எடுத்து அதை தவறாக எடிட் பண்ணி எல்லாமே தவறாக காமிச்சிட்டாங்க. அவர் பேசியது தவறே கிடையாது, சனாதானத்தை பற்றி பேசியது அங்கே சரியாக தான் பேசியிருந்தார், ஆனால் அதை வேற மாதிரி காமிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி திமுக வழக்கறிஞர் அங்கே விளக்கம் கொடுத்திருந்தார். ஆனால் பாட்னா நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு ஆதாரம் வேணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. உதயநிதி அவர்கள் சனாதானத்தை பற்றி அவதூறாக பேசலை அப்படின்னா அங்கே வந்து வீடியோ இருக்கும் இல்லையா, ஒரிஜினல் வீடியோ வச்சிருப்பீங்களா, அந்த வீடியோவை கொடுங்க அப்படின்ற மாதிரி பாட்னா நீதிமன்றம் கேட்டிருக்கு. குறிப்பாக பாட்னா நீதிமன்றத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சிருப்பதாகவும் தகவல் வெளியே இருக்கு. குறிப்பாக அமைச்சர் உதயநிதி அவர்கள் மீது என்னென்ன செக்ஷன் மேலே வந்து கேஸ் போட்டிருக்கான்னு பார்க்கும்போது உதயநிதி அவர்களுக்கு செக்ஷன் நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ மற்றும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தெட்டு, ஐநூறு மற்றும் ஐநூற்றி நாலு பிரிவின் கீழே அமைச்சர் உதயநிதி அவர்கள் மீது வழக்கு பதிவானது போட்டிருக்காங்க. இந்த வழக்கு பதிவின் அடிப்படையில் அமைச்சர் உதயநிதி அவர்களை உடனடியாக அமைச்சர் பதவியில் இருந்து நீக்குவதற்கும் அங்கே முயற்சிகள் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரை கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு டேட்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இருபத்தைந்து நாளில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் சனாதானத்தை பற்றி பேசியதற்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரம், அதாவது சனாதனம் வந்து இப்படி தான் அப்படிதான்ற மாதிரி ஆதாரத்தை அவர் பேசியதற்கு வெளியிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக தப்பிப்பார். ஒருவேளை ஆதாரம் இல்லை, அவர் பேசியதெல்லாமே பொய், வெறும் அரசியலுக்காக மட்டுமே பேசியிருக்காரு, விளம்பர நோக்கத்துக்காக பேசியிருக்கார் அப்படின்னா அமைச்சர் உதயநிதி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியிலிருந்து கைது செய்யப்படுவார் அப்படின்ற இறுதி எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. பாட்னா நீதிமன்றம் எடுத்திருக்க இந்த அதிரடி முடிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இது போல பல அண்மை செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.